ஆட்டத்தை. மம்மி மம்மி, அப்பம்மா ஒருத்தர் குத்தி ஏமாத்தினாலா?
ஆமா, அவளுக்கு என் மேல அக்கறையே இல்லை.
ஆனா எனக்கு இருக்கு. ஆ, காட்டுங்க.
ம்.
காட்டுங்க.
ஆ.
ஆ, இத சாப்பிடுங்க.
என்ன இது?
ஸ்கூல் டேஸ்ல இதானே சாப்பிடுவோம். பல்போ.
பல்புமா?
நல்லா இருக்கும். இன்னொன்று சாப்பிட்றீங்களா?
ஐயோ.
ஜெய், 2 நாள் ஊருக்கு போனவன எதுக்கு ஒரே நாள்ல ஃபோன் பண்ணி வர சொன்னேன்?
ஆ.
எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா? உன்னை ரெஸ்ட் தானே எடுக்க சொன்னேன். ஏய், என்ன இதெல்லாம்?
அதுவா?
ஆ?
எங்க கிட்ட இருக்குல்லோ.
ஓஹோ, என் குப்பைய நீ பெருக்கிறியா? நாங்கெல்லாம் நாங்களே குப்பையை போட்டு நாங்களே போட்டு நாங்களே பெருப்போம். பெருக்குவோம்ல.
எங்க கிட்டயும் குப்பை இருக்கும்ல, நாங்களும் போடுவோம்.
<laughs> நாங்கெல்லாம் குப்பை என்ன குப்பை, ஆ காப்பியே ஊற்றி பெருக்குவோம். பார்க்குறியா?
<laughs> காப்பி என்ன காப்பி, நாங்கெல்லாம் இங்கே ஊற்றுவோம். பாக்குறியா?
ஆஹா, இவன் பெரிய கோவக்காரனா இருப்பான் போலயே. இங்கெல்லாம் ஊற்றி துடைக்கிறான். இவன் பெரிய கேஸாச்சே. நம்ம இதில் எப்படியாச்சும் எஸ்கேப் ஆயிடுவோம். வரட்டா? அப்பா, ஒரு நாள்ல அம்மாவுக்கு இவ்வளோ வேலையா? அம்மாக்களுக்கு இவ்வளோ வேலை இருக்குன்னு தெரியவே தெரியாதே. ஆனால் இதெல்லாம் நம்மளால பண்ண முடியாது. நம்ம ஒழுங்கா சமத்தா நல்லா ஸ்கூலுக்கு போய் நல்லா படிச்சுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கிட வேண்டியதுதான். அதுதான் பெஸ்ட்டு. அம்மா வேலையெல்லாம் பண்ண முடியாது, அது அம்மாவால் தான் முடியும். அதனால தான் உங்க அம்மா.
தண்ணி கேட்டா கூட கொடுக்க மாட்றாங்களே. எங்க போச்சுங்க ரெண்டு பேரும்? என்னங்க?
என்னப்பா இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டீங்க?
எல்லாம் நீங்க பண்ண காரியத்தால தான். ஏய், வீட்டை என்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
விடுங்கப்பா, நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று. ம்
டேய், உன்கிட்ட அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணாம தானே இருக்க சொன்னேன். என்னடா பண்ணீங்க?
மனுஷனுங்கப்பா, நினச்சது ஒன்று பண்ணது ஒன்று.
நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. நான் நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. பாவண்டா உங்க அம்மா, ரெஸ்ட் கூட எடுக்க விட மாட்டீங்க. ஆமா, அந்த குப்பையில பார்சல் சாப்பாடா பார்த்தனே, ஏது காசு?
ம் கேஷுக்கு காசு வச்சிருந்தீங்கல்ல, அதை வச்சுதான் பூவா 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 பூவா.
ஆமா, கேஸுக்கு வச்ச காசை வச்சா? ஹேய், அங்க சாக்லேட் கவர்லாம் பார்த்தனேடா.
அண்ணாச்சி கடையில் அக்கௌண்ட் வாங்கணும். ஜஸ்ட் 2000.
2000ஆ? அங்க ஒரு 2000 போச்சு, இங்க ஒரு 2000 போச்சா?
ஐ, நம்மளுக்கு புது பேஷண்ட் கிடைச்சிட்டாங்க.
ஐயோ,
கம்பவுண்டர் போய் இந்த ஸ்டெதஸ்கோப் எடுத்துருவாங்க.
கம்பவுண்டரா? யார் கம்பவுண்டர்? நான் உங்களோட டாக்டர் தான்.
டாக்டரா?
அட படுங்க பேஷண்ட்.
அட படுங்க பேஷண்ட்.